நாமத்தை சொல்பவர்களுக்கு இந்த மன உளைச்சல் என்று சொல்கிறார்கள் அல்லவா, டென்ஷன் ஃப்ரீ லைஃப். நம்முடைய டென்ஷன் எல்லாம், நம்முடைய உளைச்சல் எல்லாம், கவலை, பயம் குறையும் என்று பார்த்தோம். வியாதிகள் நம்மை வந்து தாக்காமல் இருக்கும். நாமத்தை சொல்ல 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 ஆரோக்கியம் வேண்டும் என்று வேண்டினால் ஆரோக்கியம் கிடைக்கிறது. நாமத்தை சொன்னால் நம்முடைய பாபங்கள் எரிந்து விடுகின்றன. நாமத்தீயினால் நம்முடைய பாபத்தை எரித்து விடலாம் என்று பார்த்தோம். இந்த நாமம் நம்முடைய மனதை தூய்மையாக்குகிறது என்று பார்த்தோம். வறுமையை போக்கும், சுபிக்ஷத்தை கொடுக்கும் அந்த நாமம். இப்படி நாமத்தினுடைய பல நன்மைகளை நாம் பார்த்து வருகிறோம்.